கோயில்களில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதம் மற்றும் அன்னதானத்தை கண்காணிக்க அமைக்கப்பட்ட குழு 3 மாதங்களுக்கு ஒரு முறை உணவின் தரத்தை அறிந்து அறிக்கை அளிப்பார்கள் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தற்போது 763 திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதான திட்டம் செயல்பாட்டில் இருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பொழுது 2 திருக்கோயில்களில்தான் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் நடைமுறையில் இருந்தது. கூடுதலாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 9 திருக்கோயில்களுக்கு அந்த அன்னதான திட்டத்தை விரிவுபடுத்தி 11 திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் தற்போது செயல்பாட்டில் இருக்கின்றன. ஒரு நாளைக்கு 92,000 பேர் அளவிற்கு இறைபக்தர்கள் அன்னதான திட்டத்தால் பயனடைகின்றார்கள். ஆண்டிற்கு இந்த அன்னதான திட்டத்திற்கு 105 கோடி ரூபாய் செலவிடப்படுகின்றது. இந்த அன்னதான திட்டத்திற்கு ஒன்றிய அரசினுடைய தரச்சான்றிதழான போக் என்ற சான்றிதழ் சிறந்த முறையில் அன்னதானம் நடைபெறுகிறது என்பதற்கு 531 திருக்கோயில்களுக்கு அந்த சான்றிதழ் தமிழக அரசிற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமில்லாமல் கோஸ்ட் என்ற ஒரு நிறுவனம் QUEST என்ற ஒரு நிறுவனத்திற்கு அன்னதான திட்டத்தில் பயன்பெறுகின்ற திருக்கோயில்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து அந்த அன்னதான திட்டத்தில் இருக்கின்ற குறைகளை கண்டறிந்து அறிக்கையாக தருவதற்கு அவர்களுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ஆண்டு முழுவதும் இந்த திருக்கோயிலுடைய 763 திருக்கோயில்கள் மற்றும் முழுநேர அன்னதான திட்டம் நடைபெறுகின்ற 11 திருக்கோயில்கள், இது மாத்திரமல்லாமல் நாள் முழுவதும் பிரசாதங்கள் என்ற வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு தொடங்கப்பட்ட அந்த திட்டம் என்பது 17 திருக்கோயில்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் அவர்கள் மேற்பார்வையிட்டு ஆய்வு செய்து 3 மாதத்திற்கு ஒரு முறை அறிக்கையாக தருகின்றார்கள்.